வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். போன வாரமே நம்ம சொல்லியிருந்தோம், இது மாதிரி இந்த வாரத்தில் தங்கத்தோட விலை தொடர் சரிவில் காணப்படும்ட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி தொடர் சரிவில் காணப்படுற தங்கத்தோட விலை இன்னைக்கும் வந்து சரிவில் காணப்படுது. அதே போல் இந்த சரிவின் வேகமும் தாக்கம் இந்த வாரத்தில் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி வந்தனால இப்போ வந்து மீண்டும் நமக்கு வந்து தடுமாற்றத்தில் காணப்படுது. இதுவரை நமக்கு இன்னைக்கு வந்து $10 சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் வந்து இன்னைக்கு அதிரடியாக சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலையை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலகம் ஃபுல்லாகவே வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாய்ப்புகள் பற்றிலாம் வந்து நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையில சிறு உயர்வு காணப்பட்டாலும் இதற்கு மாறா தங்கத்தோட விலை சரிவில் காணப்படுது. ஒரு கிராம் வெள்ளி விலை இன்னைக்கு 93 ரூபாய் 50 பைசாவா இருக்கு. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 93,500 ரூபாயா காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் ஏற்ற இறக்கம் தான் இருக்க போது. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை 93,000 இருக்குது. மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 3,500, சரிவுன்னு பார்க்குறப்ப 7,500 வரைக்கும் இந்த வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை 24 கிராம் தங்கம் விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,303 இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 57,424 காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக தான் இருக்க போது. 8 கிராம் எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 57,424 காணப்படுது. மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு 2,450, சரிவுன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு 5,150 வரைக்கும் வந்து 8 கிராமுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதே வேலை 22 கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 6,694 இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி இருக்குன்னா 53,552 காணப்படுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவுங்கிறது வந்து தங்கத்தோட விலையிலும் சரி வெள்ளியோட விலையிலும் தவிர்க்க முடியாத ஒன்றாவே இருக்கு. 8 கிராம் இப்போ 53,000 இருக்குது. மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1,850, சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 4,690 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேலை பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி உயர்ந்துச்சுன்னு சொல்லலாம். என்ன பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 2,400 2,500 டாலர் வந்தப்பயே வந்து நம்ம அதிகம்னு சொன்னப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 2,500ஐயும் தாண்டி உயர்ந்திருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் அது வந்து மேலும் சரிஞ்சு அதோட இயல்பு நிலைக்கு திரும்புவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனால தங்கம் வெள்ளியோட விலை சரிய போது. உலக சந்தையில் தங்கத்தின் விலை யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் இன்று மட்டும் இதுவரை $10 சரிந்து காணப்படுகிறது. இது மேலும் நமக்கு இன்று $10 அதிகபட்சமாக $25 வரை சரிவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை உலக சந்தையை சார்ந்து இந்தியாவிலும் அதே போல் உலக நாடுகளிலும் சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் இந்த வாரத்தை பொறுத்தவரை நமக்கு 2,500லிருந்து ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை குறைவான விலைக்கு வருவதற்கான வாய்ப்புகளும் சொல்லும் உருவாகியுள்ளது.